ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஒரு அனிமல்ஸை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வால்பாறையில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா விலங்குகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருந்தது. யானைகள், சிறுத்தை, புலி எல்லாமே இங்கே அதிக அளவு இருக்குது. அங்கே எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எஸ்டேட்டு பக்கத்துலேயே வந்து வீடுகள் இருக்கிறதுனால ராத்திரி நேரத்தில் வந்து நடமாட்டம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த புலி சிறுத்தைலாம் வந்து சமீபத்தில் போன மாதம் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, 6 வயசு குழந்தைய வந்து இழுத்துட்டு போச்சுன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் மறுநாள் தான் கிடச்சி. அதே மாதிரி அதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை வந்து வால்பாறையில் வந்து சிறுத்தை வந்து இழுத்துட்டு போயிருக்கு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வந்து நடந்திருக்கு. இப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா 2 நாள் முன்னால் வால்பாறையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குடில் வந்து குடிசை மாதிரி போட்டு இருந்திருக்காங்க. அப்போ குடிசை அப்படிங்கும்போது அங்கே வந்து ஒரு புலி வந்திருக்கு. இந்த தடவை சிறுத்தை கிடையாது. அங்கே வந்து வந்த ஒரு புலி என்ன பண்ணியிருக்கு, அந்த குடிலுக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. அங்கே ஒரு 4 வயசு குழந்தை படுத்திருந்தது. அந்த குழந்தையோட தலையை பிடிச்சி இழுக்க வந்தது. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து இருந்திருக்காங்க. அந்த குடிலுக்குள்ளே பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு பெருசாக வந்து கத்திருக்காங்க. கத்தின உடனே பயந்து போன புலி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஓடிடுச்சு. ஒருவேளை அவங்க கத்தலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இழுத்துட்டு போயிருக்கும். அவங்க கத்தின உடனே வந்து பயந்து போன புலி வந்து ஓடிடுச்சு. இப்போ வந்து வச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் வீடுகள் இருந்தால் தான் வந்து பாதுகாப்பு. புலியோ சிறுத்தையோ எதுவும் வர இடத்துல வந்து குடிசைகள் இருந்தால் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து உள்ளே வந்து இழுத்துட்டு போயிடும். அவங்க வந்து பாவம் கஷ்டப்பட்டவங்க அங்கே இருந்திருக்காங்க. ஒரு வழியாக எப்படியோ வந்து குழந்தைய வந்து காப்பாற்றிட்டாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னா ஜார்க்கண்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதியில் வந்து கிராமத்தில் வந்து என்னாச்சு அப்படின்னா அங்கே வந்து புலி நடமாட்டம் வந்து அதிகமாக இருந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து காட்டுப்பகுதியில் உள்ள வீடுகள்லாம் வந்து கதவை சாத்தியிருந்தால் தான் பாதுகாப்பு. அங்கே ஒரு வீட்டில் என்ன ஆச்சு அப்படின்னா கதவு வந்து திறந்துருக்காங்க. அப்பாவும் பொண்ணும் வந்து இருந்திருக்காங்க. கதவு திறந்த உடனே புலி என்னாச்சு வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிருச்சு. இதை பார்த்துட்டு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அப்பா 2 பேரும் பார்த்துட்டு பின்னாலே வந்து வந்துட்டாங்க. பின்னாலுடைய கதவுடைய வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்து கதவை சாத்திட்டு அப்புறம் ஓடியே வந்து சுற்றி வாசக்கதவை வந்து அடைச்சிட்டாங்க அப்பா பொண்ணு 2 பேருமே. இந்த அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வனத்துறைக்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இதனால் என்னாச்சு அப்படின்னா ஜார்க்கண்டில் வந்து இவ்வளோ இது வந்து இவ்வளோ வந்து தைரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லி புலியை பார்த்தோன்னே எல்லாரும் பயப்படுவாங்க. ஓடி போய் வந்து பின்னால் ஓடி ஓடி கதவை சாத்திட்டு அதே சமயம் சுற்றி ஓடி வந்து வாசக்கதவையும் வந்து சாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டி இப்போ 1,00,000 ரூபா பரிசு வந்து கொடுத்துருக்காங்க. பாராட்டு பத்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் புலிகள் விலங்குகள் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். கதவுகள்லாம் வாசல் கதவுகள்லாம் அடைச்சி வச்சு தான் நல்லது. ஏன்னா எந்த நேரத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வர வளங்கள் வந்து அப்படியே கதவு திறந்தால் வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சிரும். அதுக்காக மாலை நேரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பகல் நேரத்தில் கூட சில இடங்கள்ல வந்து விலங்குகள் வந்து உள்ளே வரும். இப்போ காட்டுக்குள்ளே தான் வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்தா சாயந்தரத்து மேலே இருட்டிடுச்சு அப்படின்னா கதவுகள் வந்து நான் கூட நிறைய வீடியோக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருட்டுற நேரத்துக்கு கூட கதவு வந்து திறந்துருப்பாங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து படுத்திருக்கும். அப்போ ஒரு பெரிய புலி வந்து உள்ளே நுழைஞ்சிரும். அப்போ இதை மாதிரி ஒரு வந்து நம்ம வந்து எப்போவுமே ஜாக்கிரதையாக இருக்க. கதவு திறந்தனால தான் இந்த புலி வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிது. நீங்கள் ஏன் கதவு திறக்கீங்க? விலங்குகள் இருக்கிற இடம் காட்டுப்பகுதி தெரியும், இருட்டுக்குள்ளே வந்து கதவை சாத்தி தானே இருக்கணும். நம்ம ஒரு சின்ன அசம்பாவிதம், ஒரு சின்ன கேர்லெஸ்னால உயிரே வந்து போயிடுது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அதே மாதிரி குன்னூர் பகுதியிலலாம் அதிகமான புலி, சிறுத்தை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, நடமாட்டம் அதிகமாக இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா, ஒரு பெரிய யானை வந்து வந்திருக்கு. யானைகள் நடமாட்டம் அதிகமாக வந்து இருந்திருக்கு. அந்த பக்கம் இந்த யானைகளை பார்த்தோன்னே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த இரவு நாளில் தான் உலாரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ராத்திரி நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா பார்த்துருக்காங்க. கரடிகள் உலா இருக்குது, யானைகள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குன்னூரில் வந்து அதிக அளவு வந்து வரும். அதனால் எப்போவுமே வந்து மக்கள் ஜாக்கிரதையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது ஒரு யானை வந்து வந்திருக்கு. சின்ன யானைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா ஒரு பலாப்பழத்தை வந்து பறித்து அழகாக நின்று பறித்து அதை சின்ன யானைக்கு வந்து கொடுத்துருக்கு. அதை எல்லோரும் வீடியோ கொடுத்து அதெல்லாம் வந்து வைரலாக ஆக்கினாங்க. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகள் இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நன்றி, வணக்கம். நியூ டெல்லியில் உள்ள வந்து பார்த்திங்கன்னா நியூ டெல்லிக்குள்ளே இருக்க மெட்ரோ ட்ரெயின் இதை வந்து மூடியே வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு வர மெட்ரோ என்ன எல்லாருமே லக்கேஜோடு வந்து இறங்குவாங்க ஏர்போர்ட்டுக்கு, திருப்பி அதுலேருந்து ஏறுவாங்க அப்படின்ட்டு ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. மிச்சம் மெட்ரோ ட்ரெயின் மாதிரி இருந்தது கிடையாது. ஃபுல்லாகவே கிளாஸ் போட்டு மூடியிருக்காங்க. அங்கே ட்ரெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதவுகள்லாம் வந்து திறக்குது பாருங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து நிறைய லக்கேஜ், அதே மாதிரி வந்து பஸ்ஸு மாதிரி தான் அந்த சீட்டு வந்து சாதாரணமாக வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் உள்ள மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுகள்லாம் வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப வந்து அருமையாக வந்து இருக்குது. எல்லா இடத்துலேருந்தே வரத்துக்காக இப்படி வந்து வச்சுருக்காங்க. நான் வந்து போன வாரம் போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போது மெட்ரோவில் தான் வந்து வந்தோம். நாங்கள் வந்து சரி மெட்ரோவில் வந்துடலாம் சொல்லி 2 மெட்ரோ ஏறி வந்தோம். ஆனால் இன்னொரு மெட்ரோவில் அவ்வளோ தூரம் நடக்கவே முடியல. ஐயோ ஆட்டோவே பிடிச்சி போயிருக்கலாமே பேசாம. ஒரு இடத்துக்கு வந்தோடனே நம்ம காசை வந்து பார்க்கக்கூடாது. ஆஃபீஸ் போகணும், அவருக்கு டைம் ஆச்சுன்னா ஒரு இடத்துக்கு போனால் நம்ம ஆட்டோவை வந்து பார்க்கக்கூடாது, டயத்தை வந்து பார்க்கக்கூடாது. மெட்ரோவில் ஏறினா சீக்கிரம் ஆயிரும். ஆனால் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் வர்றதுக்கு அவ்வளோ தூரம் நடந்து வருது. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நடந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு வரதுக்கே அவ்வளோ டைம் ஆயிடுச்சு. அதனால் ஒரு இடத்துக்கு போனோன்னா காசை வந்து பார்க்கவே கூடாது. டக்குன்னு ஆட்டோலேயோ இதுலேயோ அது வர்றது தான் வந்து நல்லது. பாருங்கள், இந்த ட்ரெயின் வந்ததுக்கப்புறம் தான் வந்து கதவுகள்லாம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்கள், ட்ரெயின் இப்போ வந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.